என் அன்பு பிள்ளையே, நான் தான் உன் அப்பன் ஈசன் வந்திருக்கிறேன். பக்தியின் ஆதி அடித்தளம் நானே. அன்பின்றி அமையாது ஜீவன் என்று புரிந்து கொள். இது புரிந்து வாழ்ந்தால் உன் வாழ்க்கை உன் வசப்படும் என் பிள்ளையே. கவலை என்பது பனித்துளி போல், அது ஒரு துளி கூட உன்னை நெருங்க நான் அனுமதிக்க மாட்டேன். நீ என்று மன தைரியத்தோடு இரு. பக்தி உன்னிடம் இருந்தால் நான் உன் அருகே இருந்து கொண்டே இருப்பேன். என் மனதில் என்றும் நீ நிலைத்திருப்பாய் என்பதை மறவாதே. நீ என் பிள்ளை, உனக்கு எப்போதும் அளவில்லாத மகிழ்ச்சியை நான் கொடுத்து கொண்டே இருப்பேன். இதை எப்போதும் நினைவில் வைத்துக்கொள். நான் யாருக்கு அருள் புரிகிறேனோ அவர்களுக்கே என்னை வெளிப்படுத்துவேன் என்பதை புரிந்து கொள் என் பிள்ளையே. நான் எப்போதும் உன்னோடுதான் இருக்கிறேன். என் அருள் உனக்கு எப்போதும் உண்டு. என்னுடைய அருளை நீ தடையில்லாமல் பெற்றுக்கொண்டே இருக்க நான் சொல்லும் வார்த்தைகளை கவனமாக கேட்டு பின்பற்று என் செல்லமே. உனக்கு ஆபத்து வரும் நேரத்தில் மட்டும் இறைவா இறைவா என்று கதறி அழைப்பதில் எந்த பயனும் இல்லை. இறைவனின் விருப்பத்தை நிறைவேற்றுவதிலும் அவன் விரும்பிய வண்ணம் நடந்து கொள்வதிலும் தான் உள்ளது உண்மையான பக்தி. நீ என்னுடைய விருப்பத்தினால் மட்டும்தான் இந்த மண்ணுலகில் வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். நீ எனக்கு ஒருபோதும் உதவி செய்ய முடியாது. மாறாக என்னை வழிபட மட்டுமே முடியும். ஒரு நாய்க்கு ஒரு பிடி சோறு கொடுக்கும் போது அந்த நாயை கடவுளாக நினைத்து வழிபடுகிறாய் என்றுதான் அர்த்தம். நாய்க்கு சோறு போடுகிறீர்கள் என்றால் அந்த நாய்க்கு நீங்கள் உதவி செய்கிறீர்கள் என்று அர்த்தமல்ல. அந்த நாயினுள் இருக்கும் கடவுள் சக்தியை நீங்கள் வழிபடுகிறீர்கள் என்பதுதான் உண்மையான அர்த்தம். நல்லவர்கள் மட்டும்தான் தங்களால் இயன்ற உதவிகளை மற்றவர்களுக்கு செய்கிறார்கள். இவ்வாறு செய்பவர்கள் தங்களுக்கு தாங்களே உதவி செய்து கொள்கிறார்கள். உங்களுக்குள் இருப்பதுதான் வெளியேயும் காட்சியாக தெரியும். நமக்குள் தூய்மை இருந்தால் தூய்மை இல்லாத விஷயங்கள் நம்மை வந்து அடையாது. இந்த கருத்தினை ஏற்று நாம் அனைவரும் வாழ்வில் எப்போதும் தூய்மையை பின்பற்ற வேண்டும். அலைகள் சிறியதாக இருந்தாலும் அவை கடலில் இருந்து வேறுபட்டவை அல்ல. கடலின் ஒரு பகுதிதான் அலை. அதுபோல்தான் நீயும். பிறப்பால் நீ மனிதனாக இருந்தாலும் நீயும் தெய்வத்தின் சொரூபம்தான் என்பதை உணரு. நீ நேர்மையுடன் இரு, தைரியமாக இரு. நீ செய்வது எந்த செயலாக இருந்தாலும் அதை பக்தி சிரத்தையுடன் பின்பற்று. அப்போது நீ என் அருளை பெறுவது உறுதி. தொடர்ந்து உன் மனதில் நல்ல எண்ணங்களையே சிந்தனை செய். யாருக்காவது உன்னால் சிறு நன்மையாவது செய்ய முடியுமா என்று எண்ணி உன் கடமைகளை செய். பிரதிபலன் எதையும் கருதாமல் நீ இந்த உலகிற்கு செலுத்தும் ஒவ்வொரு நல்ல எண்ணமும் எனக்குள் சேகரித்து வைக்கப்படுகிறது. இந்த நல்ல எண்ணங்களே பாவ புண்ணிய பலன்களிலிருந்து உன்னை விடுவிக்கிறது. நல்ல செயல்களை செய்பவன் உலகில் இன்பத்தை அடைகிறான். தீய செயல்களை செய்பவன் அதன் பயனாக தீமையை மட்டுமே அடைகிறான். நீ தீமை செய்வதை நிறுத்திக் கொள்ளாதவரை இதை யாராலும் தடுத்து நிறுத்த முடியாது. எப்போதுமே உன் இதயத்தை பக்குவப்படுத்திக் கொள். ஏனெனில் இதயத்தின் மூலம் பேசுவது இறைவன், அறிவின் மூலம் பேசுவதுதான் நீ. தீயவருக்கு இந்த உலகம் தீய நரகமாக தெரிகிறது. நல்லவருக்கோ இதே உலகம் சொர்க்கமாக தெரிகிறது. அருளாளர்களுக்கு அருள் வடிவமாக தெரிகிறது. பகை உணர்ச்சி உடையவர்களுக்கு வெறுப்பு மயமாக தெரிகிறது. சண்டை சச்சரவு செய்பவர்களுக்கு போர்க்களமாக தெரிகிறது.
அமைதியானவர்களுக்கு அமைதி களஞ்சியமாகவே தெரிகிறது. முழுமையுள்ள மனிதனுக்கு எல்லாமே தெய்வமாக தெரிகிறது. அவன் அனைத்தையும் தெய்வமாகவே காண்கிறான். பக்தி என்பது வேறொன்றும் இல்லை என் பிள்ளையே. பாமரனை பண்புள்ளவனாகவும் பண்புள்ளவனை தெய்வமாகவும் உயர்த்தும் உயர்ந்த கருத்துதான் பக்தி. ஒரு மனிதன் உடலாலும் உள்ளத்தாலும் தூய்மையற்றவனாக இருந்து கொண்டு கோவிலுக்கு வருவதும் என்னை வணங்குவதும் வழிபடுவதும் பயனற்றது. தீமையை செய்வதனால் நாம் நமக்கும் மற்றவர்களுக்கும் தீமை செய்கிறோம். நன்மையை செய்வதனால் நாம் நமக்கும் மற்றவர்களுக்கும் நன்மையை செய்து கொள்கிறோம். யார் தூய்மையற்றவர்களாக இருந்து கொண்டு பக்தியினை பின்பற்றி மற்றவர்களுக்கு போதிக்கிறார்களோ அவர்கள் இறுதியில் தோல்வியைத்தான் அடைவார்கள். இதயத்தை எனக்கு அர்ப்பணித்து விட்டு உன் கைகளால் மற்றவர்களுக்கு நல்ல செயல்களை செய்து கொண்டு நீ இந்த உலகில் வாழ வேண்டும். ஆசைகளின் விளைவாகத்தான் துன்பங்கள் தோன்றுகின்றன. இந்த உலகில் மகத்தான மனிதர்கள் அனைவரும் யாருக்கும் தெரியாமலே வாழ்ந்து மறைந்திருக்கிறார்கள். ஆசைகள் அதிகம் கொண்ட மனிதர்கள் தான் தன்னுடைய தவறுகளை பெருக்கிக் கொண்டு தன் பாவ கணக்கையும் பெரிதாக்கிக் கொள்கிறார்கள். கர்மயோகத்தின் விதிப்படி ஒருவன் செய்த ஒரு கர்மத்தை அது தனக்குரிய பலனை விளைவித்து முடிக்கும் வரையிலும் அதை அழிக்க முடியாது. அதனால் நீ செய்யும் செயல்களில் எப்போதும் கவனமாக இரு. கர்மா உன்னை பழி தீர்ப்பதை யார் நினைத்தாலும் தடுக்க முடியாது. தூய்மையாக இருப்பதும் மற்றவர்களுக்கு நன்மை செய்வதும் தான் உண்மையான பக்தி கொண்டவர்களின் செயல்பாடு. எதையும் வெறுக்காமல் அனைத்தையும் மதிக்க வேண்டும் என்கின்ற கொள்கையே உண்மையான பக்தி. யாரையும் எதையும் குறை சொல்வதையும் வெறுத்து ஒதுக்குவதையும் நிறுத்திக் கொள் என் பிள்ளையே. யார் எவ்வழியை பின்பற்றி என்னை அடைய முயன்றாலும் நான் அவர்களுக்கு கிடைப்பேன். பலரும் பல வழிகளில் முயல்கிறார்கள். அந்த எல்லா வழிகளும் இறுதியில் என்னையே வந்தடைகின்றன. ஒருவரை ஒருவர் வசைப்பாடுவதை நிறுத்திக் கொள்ள வேண்டும் என் பிள்ளையே. எல்லோர் மீதும் அன்போடும் என் மீது பக்தியோடும் இரு. வரலாற்றுக்கு முற்பட்ட காலத்திலேயே தோன்றி இன்றும் உலகத்தில் நிலைத்து நிற்பது அன்பும் பக்தியும் தான். தூய்மையான அன்புக்கும் பக்திக்கும் துவக்கமும் இல்லை, முடிவும் இல்லை. வெவ்வேறு மக்களால் வெவ்வேறு காலங்களில் திரட்டி வைக்கப்பட்ட ஆன்மீக விதிகளின் கருவூலம்தான் வேதங்கள். அந்த வேதங்களால் மனிதர்களுக்கு உணர்த்தப்படுவதும் உண்மையான அன்பும் இறைபக்தியும் தான். ஒரு ஆன்மாவுக்கும் இன்னொரு ஆன்மாவுக்கும் இன்னும் தனிப்பட்ட ஆன்மாக்களுக்கும் இடையே உள்ள தார்மீக ஆன்மீக உறவுதான் பக்தி. இதுதான் இந்த உலகில் எப்போதும் நிலைத்திருப்பது. இறைசக்தி என்பது எப்போதும் செயல்பட்டு கொண்டிருக்கும் பரம்பொருள் என்பதை நீ உணர வேண்டும் என் பிள்ளையே. அதை நீ உணர்வதற்கும் அதை அடைவதற்கும் உனக்கு இங்கு எந்த தடைகளும் இல்லை. நான் என்று நீ உன்னை பற்றி நினைத்தால் உனக்குள் என்ன தோன்றுகிறது? உடலை பற்றிய எண்ணம் தான் தோன்றும். ஆன்மா வடிவில் உனக்குள் குடிக்கொண்டிருக்கும் என்னை பற்றி நினைத்தால் இந்த பிரபஞ்ச பேராற்றலை நீ உணர முடியும். ஆன்மா என்பது யாராலும் படைக்கப்பட்டதல்ல. அது படைக்கப்பட்டதாக இருந்தால் அது பல பொருட்களின் சேர்க்கையாகத்தான் இருக்கும். அது படைக்கப்பட்டதாக இருந்தால் வருங்காலத்தில் அது கண்டிப்பாக அழிந்து போகும். ஆனால் உனக்குள் குடிக்கொண்டிருக்கும் ஆன்மா அழிவில்லாதது என்பதை தெரிந்து கொள் என் பிள்ளையே. அந்த அழிவில்லாத ஆன்மாவில் குடிகொண்டிருப்பதும் நான் தான் என்பதை புரிந்து கொள். எப்போதும் எல்லோரிடமும் அன்பாக இரு.
என்னை வணங்குவதற்கு எல்லோரும் ஒவ்வொரு வழியை உருவாக்கி வைத்துள்ளனர். ஆனால் உன் மீது நீ எப்படி அன்பு செலுத்துகிறாயோ அது போலவே மற்ற எல்லோர் மீதும் அன்பாக இருப்பதுதான் என்னை வழிபடுவதற்கான சிறந்த வழி என் பிள்ளையே. எதற்கும் உணர்ச்சி வசப்படாதே, எதன் மீதும் அதிகம் பற்று வைக்காதே. உணர்ச்சி வசப்படாதவர்களும் எதன் மீதும் பற்று இல்லாதவர்களும் தான் இந்த உலகில் நிம்மதியாக வாழ முடியும் என் பிள்ளையே. அனைத்திற்கும் உணர்ச்சி வசப்படுவதாலும் யார் மீதாவது அதிக பற்று வைப்பதாலும் கடைசியில் கலங்கி நிற்கப் போவது நீதான். அதிக பற்றை என்னிடம் மட்டும் வை, நான் என்றும் உன்னை கலங்கி நிற்கும்படி செய்ய மாட்டேன். இங்கு பலரும் இறை சக்திக்கு கீழ்ப்படியாமல் இருப்பதுதான் மனித சமுதாயத்தின் வளர்ச்சி என்று நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். நீயும் அவர்களின் வழியில் அவர்களின் பின்னால் செல்லாதே என் செல்லமே. நீ என்னை முழுமையாக நம்பினால் நான் உன்னை என்றும் கைவிடுவதில்லை. உன்னை வழி தவறி போக நான் ஒருபோதும் அனுமதிப்பதும் இல்லை. நாம் மற்றவர்களுக்கு செய்ய வேண்டிய கடமை பிறருக்கு உதவி புரிதலும் மற்ற உயிர்களுக்கு நன்மை செய்வதும் தான் என் பிள்ளையே. ஏழைகளிடமும் பலவீனர்களிடமும் நோயாளிகளிடமும் இறைவனை காண்பவன் எவனோ அவனே உண்மையில் இறை சக்தியின் அருளை பெறுகிறான். அன்பு, நேர்மை, பொறுமை ஆகியவற்றை தவிர வேறு ஒன்றுமே தேவையில்லை என்ற மனப்பான்மையை வளர்த்துக்கொள். அப்போது உன் வாழ்க்கைக்கு தேவையான அனைத்துமே நீ கேட்காமலே உன்னை வந்தடையும். உன்னிடத்தில் உள்ள தெய்வீக இயல்பை வெளிப்படுத்துவதற்கான ஒரே வழி மற்றவர்கள் தங்களுக்குள் இருக்கும் தெய்வீக இயல்பை வெளிப்படுத்தும்படி அவர்களுக்கு உதவி செய்வதுதான். எல்லோருமே தெய்வ சக்தியின் அம்சம்தான் என்பதை நீ உணர்ந்து மற்றவர்களுக்கும் உணரச் செய். மற்றவர்களுக்கு நீ செய்யும் உதவிகளில் இதைவிட சிறந்த உதவி வேறெதுவும் இருக்க முடியாது என் செல்லமே. தொடர்ந்து புனிதமான எண்ணங்களை சிந்தித்தபடி எல்லோருக்கும் நன்மைகளை செய்து கொண்டே இரு. உன்னை நோக்கி வரும் தீயவைகள் உனக்கு எதிராக எழுந்து நிற்காதபடி அவற்றை அடக்கி வைப்பதற்கு இது ஒன்றே சிறந்த வழி. மனிதன் எந்த அளவுக்கு உயர்ந்தவனாகிறானோ அந்த அளவுக்கு தக்கபடி அவன் கடுமையான சோதனைகளையும் கடந்து தான் ஆக வேண்டும் என் செல்லமே. வாழ்க்கையில் சோதனைகள் வந்தால் சோர்ந்து விடாமல் எதிர்த்து போராட கற்றுக்கொள். உன்னோடு நான் இருக்கிறேன். நீ தோற்று போகும்படி நான் உன்னை ஒருபோதும் விட்டுவிட மாட்டேன். மன தூய்மை, பிறருக்கு நன்மை செய்வது இதுவே தெய்வ பக்தியின் அம்சமாகும். ஏழைகளிடமும் பலவீனமானவர்களிடமும் நோயுற்றோர்களிடமும் தான் வழிபடும் தெய்வத்தை காண்பவன் எவனோ அவனே உண்மையான பக்தி கொண்டவன். அவனுக்கே தெய்வத்தின் அருள் முழுமையாக கிடைக்கப் பெறும் என் பிள்ளையே. பாமரனை பண்புள்ளவனாகவும் பண்புள்ளவனை தெய்வத்திற்கு நிகராக உயர்த்துவதும் தான் உண்மையான பக்தி. மனிதனுக்கு மன அமைதியை தருவதுதான் பக்தியின் அடிப்படை லட்சியம். இதை உணர்ந்து எப்போதும் பக்தியிலிருந்து உன் வாழ்வை உயர்த்திக் கொள் என் பிள்ளையே. நீ இன்பத்துடன் ஒன்றிருக்கும் போதுதான் துன்பங்கள் உன்னை விட்டு விலகும். நீ அறிவுடன் ஒன்றிருக்கும் போதுதான் பிழைகள் உன்னை விட்டு அகலும். நீ பக்தியோடு ஒன்றிருக்கும் போதுதான் வாழ்க்கையே முழுமையடையும் என் பிள்ளையே. உன் வாழ்வில் முன்னேற்றம் ஏற்பட வேண்டுமானால் முதலில் உனக்குள் பக்தி பெருக வேண்டும். ஞானத்துடன் இணைந்து பக்தியால் நீ என்னை வழிபடு. பக்தியோடு எப்போதும் விவேகத்தையும் இணைத்துக் கொண்டால் உன் வாழ்வில் அனைத்து நன்மைகளையும் நான் உன்னிடம் கொண்டு வந்து சேர்த்து கொண்டே இருப்பேன்.
எல்லா ஞானமும் எல்லா தூய்மையும் உன் ஆன்மாவில் ஏற்கனவே இருக்கிறது. ஆனால் அவை சில நேரங்களில் மட்டும்தான் பிரகாசமாக வெளிப்படும். அதை எப்போதும் நீ பிரகாசமாக வைத்துக் கொள்ள பக்தியை கடைபிடிப்பது மிக அவசியம் என் பிள்ளையே. புண்ணியவான்கள், பாவிகள், இன்பம் அனுபவிப்பவர்கள், துன்பம் அனுபவிப்பவர்கள், மனிதர்கள், மிருகங்கள் என்று எல்லாவற்றிலும் இருக்கும் ஒரு பொதுவான பொருள்தான் ஆன்மா மட்டும்தான். தீமை செய்பவர்கள் தனது இந்த இயல்பை உணர்வதே இல்லை. அவர்கள் தங்களை தாங்களே ஏமாற்றிக் கொள்கிறார்கள். நீ அப்படி இல்லாமல் பக்தியின் மூலம் உனக்குள் இருக்கும் தூய்மையையும் முழுமையையும் உணர்ந்து கொள் என் பிள்ளையே. இந்த வாழ்க்கையில் நீ எதிர்கொள்ளும் துன்பங்கள் எல்லாமே மறைந்து இன்பங்களே நிறைந்திருக்கும் ஒரு காலம் விரைவில் வரத்தான் போகிறது. அப்போது இந்த வாழ்க்கையே உனக்கு சொர்க்கமாக மாறிவிடும் என் பிள்ளையே. நீ எப்போது மன தூய்மையுடன் இரு, தன்னலமற்று இரு. இதுவே என் மீது நீ கொண்ட பக்தியின் அடையாளம். நீ ஒருவருக்கு செய்யும் மிகச்சிறிய உதவி கூட உன்னிடம் உள்ள பேராற்றலை உனக்கு உணர வைக்கும். அது எப்போதும் உன் மனம் மிகப்பெரிய ஆற்றல்களை பெற உதவும் என் பிள்ளையே. எதுவெல்லாம் நல்லதோ, எதுவெல்லாம் தூய்மையானதோ, எதுவெல்லாம் தெய்வீகமானதோ அவையெல்லாம் நான் உனக்காக படைத்தது என்பதை புரிந்து கொள் என் பிள்ளையே. இந்த உலகமே நன்மைகளால் சூழ்ந்திருக்க உன்னை தேடி வரும் சில தீயவைகளை நீ ஒதுக்க பழகிக் கொள்ள வேண்டும். அதுதான் உனக்கு நல்லது என் பிள்ளையே. இங்கு எல்லோருமே தெய்வீக தன்மையோடு தான் படைக்கப்பட்டிருக்கிறார்கள். ஆனால் அதை எல்லோரும் உணர்வதே இல்லை. மற்றவர்களின் தெய்வீக இயல்பை வெளிப்படுத்த உதவி செய்வதுதான் உன்னிடம் உள்ள தெய்வீக இயல்பை வெளிப்படுத்துவதற்கான ஒரே வழி என் பிள்ளையே. உழைப்பதற்காக ஒருபோதும் தயங்காதே என் பிள்ளையே. ஓய்வில்லாமல் உழைப்பவர்களையே நான் அதிகம் நேசிக்கிறேன். இன்று அவர்கள் ஓய்வில்லாமல் கஷ்டப்பட்டாலும் நாளை அவர்கள் வாழ்க்கை இன்பம் நிறைந்ததாகவே இருக்கும்படி நான் ஆசீர்வதிப்பேன். மிருகத்திற்கு நிகரான பலத்தை பெற்றிருப்பதால் மட்டும் நீ வாழ்வில் உயர்வடைய முடியாது. ஆன்மீகத்தின் பலத்தால் மட்டுமே நீ எழுச்சி பெற முடியும். நீ மகத்தான பணிகளை செய்யவே பிறந்திருக்கிறாய் என்பதை மறந்து விடாதே என் பிள்ளையே. உண்மை, அன்பு, நேர்மை ஆகியவற்றை ஒரு சக்தியாலும் தடுத்து நிறுத்த முடியாது. உண்மை உள்ளவர்களும் நேர்மையானவர்களும் அன்பு கொண்டவர்களும் மரணத்தை கூட கண்டு அஞ்ச வேண்டியதில்லை என் பிள்ளையே. கண்ணுக்கு புலனாகும் மனிதனுக்கு சேவை செய்யாதவர்கள் கண்ணுக்கு புலப்படாத கடவுளை கண்டு எப்படி வழிபட முடியும் என் பிள்ளையே? எளிமையானவர்களுக்கும் வயதானவர்களுக்கும் உன்னால் முடிந்த சேவையை செய்ய பழகு என் பிள்ளையே. உற்சாகமாக வாழ்வதே பக்தி வாழ்க்கை. பக்தியோடு இருப்பதுதான் வாழ்க்கையை மகிழ்ச்சியாக வாழத் தொடங்குவதற்கான முதல் அடையாளம். வாடிய முகத்தோடு இருப்பது ஆன்மீக வாழ்க்கைக்கு முற்றிலும் புறம்பானது என் பிள்ளையே. ஆன்மீக வாழ்க்கைக்கோ மனதிற்கோ உடலுக்கோ பலவீனத்தை செய்யும் எதையும் உன் கால் விரலால் கூட தீண்டாதே என் பிள்ளையே. இயற்கையாகவே உனக்குள் புதைந்திருக்கும் ஆற்றலை வெளிப்படுத்துவதே பக்தி வாழ்க்கையாகும் என் செல்லமே. உன்னுடைய ஆசைகளையும் தேவைகளையும் உன்னை சுற்றி இருப்பவர்களின் நலனை கருதி உன்னால் எப்போது தியாகம் செய்ய முடிகிறதோ அப்போது நீயும் தெய்வத்தன்மையை அடைந்து விடுவாய் என்பதை புரிந்து கொள். நீ பிறருக்கு நல்லதை நினைத்து பிறருக்கு நல்லதையே செய்தால் உனக்கு தேவையான அனைத்து நன்மைகளும் தானாகவே உன்னை வந்து சேரும். நல்லதே நினை, நல்லதே நடக்கும்.
என் அன்பு பிள்ளையே, நான் தான் மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி வந்துள்ளேன். இந்த பிரபஞ்சத்தில் பல அதிசயம் நிறைந்த ஆலயங்கள் மற்றும் அதிசயங்கள் நிறைந்த இடங்கள் இருக்கின்றன. அவற்றை ஒரு நாளும் பயன்படுத்திக் கொள்ள மறவாதே. என் ஆலயத்திற்கு நீ வருடத்திற்கு ஒரு முறையாவது கட்டாயம் வந்து விடுகிறாய். அது எனக்கு மிகவும் மன மகிழ்ச்சியை தருகிறது. நீ சில சமயங்களில் மனவேதனையுடனும் குழப்பத்தோடும் முகம் வாடி எந்த வேலையும் சரிவர செய்ய மறந்து விடுகிறாய். நீ அவ்வாறு இருப்பது எனக்கு மிகவும் வருத்தத்தை தருகிறது. எனவே நீ தினமும் என்னை நினைத்து பூஜை செய்து வர மன ஆற்றலை நான் தருகிறேன். நீ எதற்கும் கவலைப்படாதே. நீ நான் சொல்வதை பின்பற்றினால் பல நன்மைகள் உன்னை நாடி வந்தே தீரும். ஆலயங்களை நாடும் மனிதர்கள் என்றும் புனிதமானவர்களே. எல்லா ஆலயங்களும் மனித இனத்திற்காக நான் அளித்திருக்கும் அற்புதங்கள். இதனை நீ பயன்படுத்தி உன் வாழ்வை செம்மைப்படுத்திக் கொள். உன்னுடைய எல்லையில்லா தொல்லைகளும் என்னிடம் சரணடைந்தால் தீர்ந்துவிடும் என்பதனை நினைவில் கொண்டு செயல்படு என் பிள்ளையே. என் ஆலயத்தை சுற்றி வந்தால் அருள் கிடைக்கும். என் கண்களை பார்த்தால் பொருள் கிடைக்கும் என் செல்லமே. தீராத வினைகளை எல்லாம் நான் தீர்த்து வைப்பேன். மாறாத மனத்துயரை நான் மாற்றி வைப்பேன். ஏழுலகை ஆளுபவள் நான் உன்னோடு இருக்க நீ ஏன் கவலை கொள்கிறாய்? உன் குலத்தை வாழ வைக்கும் தெய்வமும் நானே. தேவாதி தேவர்கள் வணங்கும் தேவியும் நானே. என்னை வணங்கும் மக்களை காக்கும் மகமாயையும் நானே என்பதை என்றும் மறவாதே என் செல்லமே. என் திருவருளை பெற என் ஆலயத்தினை நாடிவா என் செல்லமே. உனக்காக நான் பூமியாக உருவெடுத்திருப்பவளும் நானே. பொங்கும் கடலை ஆடையாக உடுத்திருப்பவளும் நானே என்பதை மறவாதே. சந்திரனும் சூரியனும் என் இரு கண்கள். நான்கு வேதங்கள் என் ஆபரணங்கள். என்னை நாடி வரும் பக்தர்களுக்கு வாழ்வளிப்பேன். மகிழ்ச்சி பொங்க அனைவரையும் நான் வாழ வைப்பேன். சொத்து சுகம் தரும் சொர்ணாம்பிகை நானே என் செல்லமே. உறவை மறந்தாலும் உணர்வை மறந்தாலும் உன்னை நான் மறப்பதில்லை. உன் கனவிலும் நானே, நினைவிலும் நானே. என்னை நம்பினால் உன்னை பல நன்மைகள் நாடி வரும். உன் உடல் உயிர் யாவும் எனது என மறந்து என்னை சில சமயங்களில் சரிவர நினைக்காமல் நீ வேதனைப்படுகிறாய். உன் கண்களில் வழிந்தோடும் நீரை துடைத்து உன்னை நான் காப்பேன் என் செல்லமே. என் வேதனை இன்னும் தீரவில்லை அம்மா என்று கலங்காதே. நான் அதனை இப்போது மாற்றி காட்டுவேன் என மறவாதே. உனக்கு வேண்டியதை என்றும் நான் அளிப்பேன் என் செல்லமே. பிறரை துன்புறுத்தி இன்பம் காணுதல் தவறு என் பிள்ளையே. ஒருவர் ஈட்டும் வினையின் பயன் அவருக்கு உண்டு. அது பிறகு வந்து அவரை கட்டாயம் தாக்கும். நான் இன்றி ஓர் அணுவும் அசையாது. என்னை அடிபணிந்தால் அத்தனை துயரங்களும் தொலைந்து போகும். நீ செய்கின்ற எல்லா செயல்களும் வினையாவதில்லை. அதற்கு மாறாக நான் என்கின்ற ஆணவத்தோடு பிறக்கும் உன் எண்ணமும் செயலுமே வினையாகின்றன. அதனால் எதிலும் நீ கவனமாக செயல்படு. ஆணவம் இல்லாமல் போனாலே இனி வினை இல்லை என்ற நிலை மாறிவிடும். ஆகையால் நல்ல எண்ணம் கொண்டு நல்ல செயல்களை உன் வசப்படுத்திக் கொள். உன் வாழ்வே இறையருளாகும் என் செல்லமே.
இந்த உலகில் நீ அனுபவிக்கும் அனைத்து இன்பம் துன்பம் இந்த இரண்டு உணர்வையும் உன் பாவ புண்ணிய கணக்கின்படியேதான் நான் உனக்கு கொடுக்கிறேன். அருள் என்பது தெய்வ சக்தி. அவ்வழியில் நல்லதையும் கெட்டதையும் உனக்கு உணர்த்தி உன்னை நன்மையாக மேம்படுத்தி உன்னை வழி நடத்துவதே தெய்வ சக்தியின் மகிமை என் பிள்ளையே. உன் வாழ்வே உனக்கு கிடைத்த பரிசுதான். இது போன்ற பரிசு வேறெதுவும் இல்லை. இதுவே தெய்வம் உனக்கு அளித்த நன்கொடை. இன்பம் துன்பம் இவை இரண்டுமே வாழ்வின் ஒரு பகுதி. இவற்றை கண்டு வாழ்வை வெறுக்காமல் வாழ்வில் பல நல்ல மாற்றங்களை கொண்டு எப்படி வாழ்வது என யோசித்து வாழ்ந்தாலே உன் வாழ்வு சிறப்பானதாக மாறும். பிரபஞ்சத்தில் நீ அறிய வேண்டிய மிக முக்கியமான ஒன்று, மனதால் நல்லவர்கள் செயலால் தீமை செய்வதில்லை, மனதால் தீயவர்கள் செயலால் நன்மை செய்வதில்லை. இது முடியாது என்ற நிலைமையிலும் கூட அப்படி இல்லை, என்னால் முடியும் என்ற எண்ணம் உன்னிடம் இருந்தாலே வெற்றி நிச்சயம் உன்னை வந்து சேர்ந்தே தீரும். சிறந்ததை தேடுபவர்கள் தேடிக்கொண்டுதான் இருக்கிறார்கள். கிடைத்ததை சிறந்ததாக மாற்றுபவர்கள் சந்தோஷமாக வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறார்கள் என் செல்லமே. உன் உள்ளம் இனிதானால் உலகமே இனிதாகும். எண்ணம் அழகானால் எல்லாமே அழகாகும். உன் கோபம் உன்னை நேசிப்பவர்களை யோசிக்க வைக்கும், உன்னை வெறுப்பவர்களையும் நேசிக்க வைக்கும். உன் நல்ல மனதிற்கு நடப்பதெல்லாம் நல்லதாகவே நடக்கும். ஆகாயத்திற்கு எல்லை இல்லை, காற்றுக்கு வேலி இல்லை, மண்ணுக்கு அளவு இல்லை. உன் முயற்சிக்கு என்றும் தோல்வியே இல்லை என்பதை புரிந்து கொள். நீ எப்போதும் தன்னம்பிக்கை என்னும் தோழனோடு பயணித்தால் உன் வாழ்க்கையில் என்றும் வெற்றிதான். உன்னை ஜெயிக்க யாரும் பிறக்கவில்லை என்று நினைக்காதே. எல்லோரையும் ஜெயிக்க நீ பிறந்திருக்கிறாய் என நினைத்துக்கொள். வெற்றி உன் பக்கம்தான். ஒரு வேலையை செய்து முடிக்கும் வரை அது கடினமாகவே தெரியும். உன் வாழ்க்கை வாழ்வதற்குத்தானே தவிர இல்லாததையும் கிடைக்காததையும் நினைத்து ஏங்கி வீணடிப்பதற்கு அல்ல என் பிள்ளையே. பேச்சில் இனிமை, உழைப்பில் நேர்மை, செயலில் துணிவு, உயர்வில் பணிவு இருந்தால் வெற்றி எப்போதும் உன் வசமே. சிறிய செயல்களுக்கு உண்மையுள்ளவனாக இருந்தால் பெரிய செயல்களுக்கு நீ அதிகாரியாகலாம். எதிர்காலத்தை பற்றி வீணாக சிந்திக்காதே. அதை கவனித்துக் கொள்ள நான் இருக்கிறேன். நீ என்றும் கவலைப்படாதே, நான் பார்த்துக் கொள்கிறேன். முன்னேற்றத்தை நோக்கி அடியெடுத்து வை. அது எவ்வளவு சிறியதாக இருந்தாலும் பரவாயில்லை. போதும் என்ற மனமே பிரச்சனைகளின் தீர்வு. உனக்கு கிடைத்ததற்கு நன்றி சொல். இனி கிடைக்கப் போவது இன்னும் சிறப்பாகவே இருக்கும். எல்லோருக்கும் காலமும் நேரமும் ஒன்றுதான். அதை திட்டமிட்டு சரியாக பயன்படுத்துபவர்களை உலகமே பாராட்டுகிறது. உன்னை படைத்த தெய்வத்திற்கு மட்டும் பயந்து பார். எந்த மனிதன் முன்பும் தலைகுனிய வேண்டிய சூழ்நிலை வரவே வராது என் செல்லமே. நீ எப்போது தோல்வியை ஏற்றுக்கொள்ள தயாராகி விட்டாயோ வெற்றி என்பது உனக்கு வெகு தூரத்தில் இல்லை என்பதை உணர்ந்து கொள். உன்னுடைய முயற்சி எந்த அளவு உள்ளதோ அந்த அளவிற்கு வெற்றி உன் வசம் என் பிள்ளையே. பூட்டை உடைத்த பின் சாவி கிடைத்து என்ன பயன்? அதுபோல் வார்த்தைகளால் உன் மனம் உடைத்த உறவுகளின் ஆறுதல் வார்த்தை கிடைத்தும் எந்த பயனும் இல்லை என்பதை புரிந்து கொள்.
உன் மீது உனக்கு நம்பிக்கை இருந்தால்தான் நீ அடுத்தது என்ன செய்யலாம் என யோசிப்பாய். உன் அவசரத்திற்கு ஏற்றாற்போல் இங்கு எதுவும் நடக்காது. சீக்கிரத்தில் கிடைப்பது சிறப்பாகவும் இருக்காது. வெல்வதற்கு தடைகளும் இடையூறுகளும் இல்லாவிட்டால் வாழ்க்கை இனிக்காது. உன் வாழ்க்கையில் நீ தவிர்க்க வேண்டிய 3 விஷயங்கள் சோம்பல், பொய், கோபம். வெற்றிக்கு இன்றியமையாத 3 விஷயங்கள் தன்னம்பிக்கை, பொறுமை, விடாமுயற்சி. வாழ்வில் நீ அடைய வேண்டிய உயர்ந்த தவம் பொறுமை. உன்னிடம் இருக்க வேண்டிய உயர்ந்த குணம் மன்னிப்பு. வாழ்வில் உனக்கு உயர்ந்த மகிழ்ச்சியை தரக்கூடியது உன்னுடைய கடுமையான உழைப்புதான் என் செல்லமே. உன் தன்னம்பிக்கை எண்ணற்ற எதிரிகளையும் வென்றுவிடும். உழைப்பதில் தான் வாழ்வு, வாழ்வதில் தான் இன்பம். இதனை புரிந்து கொள் என் பிள்ளையே. இந்த மனித வாழ்க்கையில் நம்பிக்கை என்னும் சக்தியை பெற்றுவிட்டால் இவ்வுலகில் சாதிக்க முடியாதது என்று எதுவும் இல்லை. உனது வலது கையில் செயல் திறமை இருக்கிறது, இடது கையில் வெற்றி இருக்கிறது. பணத்தின் தாய் சிறந்த நம்பிக்கையான தொழிலாகும். உலகில் தன்னம்பிக்கையே நிகரில்லாத செல்வம். அதிர்வின்றி நடக்க பழகிக்கொள். எல்லோரிடமும் பணிவாக பேசு, அளவாக உண்ண பழகு, ஆழமாக சுவாசி. எந்த சூழலிலும் அச்சமின்றி செயல்படு, உண்மையாக உழைத்திடு. இவை அனைத்தையும் உன் வாழ்வில் கடைபிடித்தால் உன் வாழ்க்கை இன்பமாக மாறுவதை நீ உணர்வாய் என் பிள்ளையே. மன அமைதிதான் உன் ஆரோக்கியத்தின் ஆணிவேர். தூய்மையான மனசாட்சி உள்ளவன் அடக்கத்தோடும் அமைதியோடும் இருப்பான். உயர்ந்த நம்பிக்கைகள் மிக சிறந்த மனிதர்களை உருவாக்குகின்றன. உன் மனதில் அன்பு இருந்தாலே போதும், எதுவும் சாத்தியமே. தேடியது கிடைக்கவில்லை என்பதை விட தேவையானதை நீ தேடவில்லை என்பதே உண்மை. எங்கே நீ அதிகம் காயப்படுகிறாயோ உன் வாழ்க்கை பாடம் அங்குதான் ஆரம்பிக்கப்படுகிறது. உண்மை சொல்பவர்களிடத்தில் எந்த படபடப்பும் இருக்காது. படபடப்பாக சொல்கின்ற வார்த்தையில் எந்த உண்மையும் இருக்காது. உன்னை காயப்படுத்தும் உறவுகளிடம் கஷ்டப்பட்டு வாழ்வதை விட அந்த உறவினை தவிர்ப்பதே உனக்கு நல்லது என் பிள்ளையே. சிலரிடம் பேசினால் நிம்மதி, சிலரிடம் பேசாமல் இருப்பதுதான் நிம்மதி என்று உனக்கே தெரிய வந்ததும் நீ எல்லோரிடமும் கவனமாக செயல்படு. என்ன நடந்தது என்பதை விட அதை நீ எப்படி எடுத்துக் கொள்கிறாய் என்பதே வாழ்க்கை. ஒவ்வொரு அனுபவத்தின் முடிவில் இருந்தும் ஒரு நல்ல பாடத்தை கற்றுக்கொள். அதுவே நீ வாழ்க்கையில் வெற்றியடைய உதவும். உணரும் வரை உண்மையும் ஒரு பொய்தான். அதுபோல புரிகின்ற வரை வாழ்க்கையும் ஒரு புதிராகத்தான் தெரியும். என்றும் இது ஒன்றை மட்டும் மறவாதே. நீ யார் என்பதனை உன் செயல்கள் தான் சொல்லும். வார்த்தைகளால் பேசுவதை விட வாழ்ந்து காட்டி பேசுவதே மிகவும் சிறப்பு என் பிள்ளையே. நாளைய வாழ்க்கையை சிறப்பாக மாற்றுவது இன்றைய உன் எண்ணங்களும் உன் செயல்களும் தான். உன்னை புரிந்தவர்களுக்கு மட்டும் நீ நல்ல புத்தகமாக இருந்தால் போதும். உன்னை பற்றி புரியாதவர்களுக்கு என்றும் புதிராகவே இரு. ஓடுகின்ற வயதில் உட்கார நினைக்காதே. உட்காருகின்ற வயதில் நீ நினைத்தாலும் ஓட முடியாது. உனக்கான நல்ல விஷயங்கள் உனக்கு கிடைத்தே தீரும். என் ஆசிர்வாதத்துடன் உனக்கு அது வந்தே தீரும் என்று மகிழ்ச்சியாக இரு என் பிள்ளையே.
தவறான பாதையில் வேகமாக செல்வதை விட சரியான பாதையில் மெதுவாக செல். உன்னை தவறாக நினைத்து விட்டார்களே என புலம்பாமல் அவர்கள் உன்னை இவ்வளவுதான் புரிந்து வைத்துள்ளார்கள் என விலகினால் பல நன்மைகள் உன்னை நாடி வரும். ஒருபோதும் எவரிடமும் உன்னை பற்றி விளக்கம் கூறாதே. ஏனெனில் உன்னை நேசிக்கும் ஒருவருக்கு அது தேவைப்படுவதில்லை. உன்னை வெறுக்கும் ஒருவர் அதை நம்ப போவதில்லை. வெற்றி பெற்றவன் உலகத்தை பார்த்து பேசத் தொடங்குகிறான். தோற்று போனவன் தனக்கு தானே பேசிக் கொள்கிறான். உன்னை வெல்லும் தகுதி தோல்விக்கே இருக்கும் போது தோல்விகளை வெல்லும் தகுதி உனக்கு இல்லாமலா போய்விடும் என யோசித்தால் பல தெளிவுகளை உன்னால் பெற முடியும். வாழ்க்கையில் முன்னேற நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியையும் நிதானமாகவும் தன்னம்பிக்கையோடும் எடுத்து வை. வெற்றி எப்போதும் உன்னோடு இருக்கும். கடந்த காலத்தை நினைத்து வருந்தாதே. எதிர்காலத்திற்கு என்ன செய்யலாம் என யோசிக்க தொடங்கு. அதுதான் மிக முக்கியம் என் பிள்ளையே. உன்னுடைய முதல் வெற்றி எது தெரியுமா? உன்னை நீ ரசிப்பதும் உன்னை நீ மதிப்பதும் உன் மீது நீ நம்பிக்கை கொள்வதும் தான் என் செல்லமே. அன்புதான் உன் பலவீனம் என்றால் இந்த உலகத்தில் மிக சிறந்த பலசாலி நீதான் என் செல்லமே. அதிகமான அன்பை விட சரியான புரிதல் எந்த உறவையும் நீண்ட காலம் வாழ வைக்கும். அன்பாய் இரு, அன்பானவர்களோடு இரு, பக்தியோடு இரு, பக்தியானவர்களோடு நட்பை வளர்த்துக்கொள். நேர்மையான சிந்தனை அளவில்லாமல் உன்னை நாடி வந்து கொண்டே இருக்கும் என் பிள்ளையே. சோதனைகளை எதிர்த்து துன்பங்களை விரட்டுவதில் தான் வாழ்க்கையின் சாதனை இருக்கிறது. உன் மனம்தான் வாழ்வின் விளைநிலம். அதன் தன்மையை பொறுத்தே ஒவ்வொருவரின் வாழ்வும் அமைகிறது. உள்ளம் தூய்மையாக இருந்தால் நீ பேசும் வார்த்தைகளில் நல்ல மனம் இருக்கும். உன் வாழ்க்கை ஒரு அழகிய மலர், ஒழுக்கமே அதன் வாசனை. வாழ்க்கையில் அன்பை தருபவர்களை காட்டிலும் அனுபவத்தை தருபவர்கள் தான் அதிகம். மனித வாழ்வின் வெற்றி என்னவென்றால் அவரவர் மன திருப்தியோடு வாழ்வதுதான். வாழ்க்கை என்பது மொட்டுகள் நிரம்பிய தோட்டம். நீ சிரிக்கும் போது மட்டுமே அதில் மலர்கள் மலர்கின்றன. மனம் உருகி வேண்டுவோரின் வேண்டுதல் என்றும் வீணாவதில்லை. வெற்றி என்னும் நெருப்பு உன்னுள் எரிந்து கொண்டிருந்தால் தோல்வி என்னும் தடை உன் முன்னே காணாமல் போகும். உனக்கு மன நிம்மதி வேண்டுமானால் யாருடைய குறைகளையும் கண்டும் காணாமல் இருக்க பழகிக்கொள். தெய்வ சக்தியை தவிர வேறு யாரையும் அதிகமாக நேசிக்காதே. மற்ற அனைத்தும் பொய்முகத் தோற்றத்தை காட்டி உன் மனதினை வேதனைப்படுத்தி பார்க்கும். எனவே அந்த நிலையை நீ ஒரு நாளும் உன்னுள் உருவாக்கிக் கொள்ளாதே என் பிள்ளையே. பெரிதாக யோசி, சிறிதாக தொடங்கு. ஒரே நாளில் உயர்ந்துவிட முடியாது. வென்றால் மகிழ்ச்சி, தோற்றால் பயிற்சி, தொடரட்டும் உன் முயற்சி. சக மனிதரிடம் தவறாக நடந்துவிட்டு தெய்வத்திடம் சரியாக நடந்து கொள்வது பலனற்றது. முடிந்து போனதை கனவாக நினைத்துக்கொள், நடக்கப் போவதை வாழ்க்கையாக எடுத்துக்கொள். அப்போதுதான் உன் வாழ்க்கை சிறப்பாகும் என் பிள்ளையே. எங்கே புரிதல் இருக்கின்றதோ அங்கேதான் அன்பு பிறக்கிறது. பக்தி எங்கே இருக்கிறதோ அங்கு கட்டாயம் நான் வாசம் செய்தே தீருவேன் என்பதை நம்பு. அதற்கான பலன் உன்னிடம் வந்தே தீரும். உலகம் அதிசயமாக இருந்தாலும் உன் மனம் விரும்பினால்தான் உன்னால் ரசிக்கவே முடியும். அதுபோல் பக்தியில் உன் மனம் இருந்தால் மட்டுமே உன்னையும் உன் குடும்பத்தையும் ரசித்து வாழும் பக்குவம் உனக்கு வரும் என் பிள்ளையே. உன் தெளிவான குறிக்கோளே வெற்றியின் முதல் ஆரம்பம் என் பிள்ளையே.
எதையும் எதிர்கொள்வேன் என்ற மனநிலை மட்டுமே உனக்கு நம்பிக்கையை கொடுக்கும் என் செல்லமே. நல்ல எண்ணமும் செயலும் எப்போதும் உன் வெற்றிக்கு துணையாக நிற்கும். காயம் இல்லாமல் கனவுகள் வேண்டுமானால் காணலாம், ஆனால் வலிகள் இல்லாமல் வெற்றிக்கனியை நீ பெறவே முடியாது என்பதனை நினைவில் வைத்துக்கொள் என் செல்லமே. அவரவர் உடலின் அழகை கண்ணாடி காட்டுவது போல அவரவர் உள்ளத்தின் அழகை அவரவர் சொல்லும் செயலுமே வெளிப்படுத்துகிறது என்பதனை உணர்ந்து வாழப்பழகு. வாழ்க்கை ஒரு வட்டம். இன்று நீ பிறருக்கு செய்வதை நாளை பிறர் உனக்கு அதையே செய்வார்கள். இந்த பிரபஞ்சம் நீ செய்வதை உன்னிடம் கொடுத்தே தீரும். அளவுக்கு மீறி ஆடுபவர்களை காலம் உரிய நேரத்தில் கட்டாயம் திருத்தும். வாழ்க்கை என்னவென்று வழிகளால் உணர்த்தவும் செய்யும். விருப்பம் இருந்தால் 1000 வழிகள், விருப்பம் இல்லாவிட்டால் 1000 காரணங்கள். இவைதான் மனிதனின் எண்ணம். ஏழ்மையிலும் நேர்மையோடு இரு, கோபத்திலும் பொறுமையாக இரு, தோல்வியிலும் விடாமுயற்சியை கைவிடாதே, வறுமையிலும் உதவி செய், துன்பத்திலும் துணிவோடு இரு, செல்வ செழிப்பிலும் எளிமையோடு இரு, பதவியிலும் பணிவு கட்டாயம் வேண்டும். இவற்றை கடைபிடித்து வாழ்வில் முன்னேறி வாழ்வதே புத்திசாலித்தனம். இதுதான் உன் வாழ்வை உயர்த்தும் நற்குணங்கள் என்பதை புரிந்து கொள் என் பிள்ளையே. நல்லதே நினை, நல்லதே நடக்கும் என் செல்லமே.